கும்பகோணத்தில் அண்ணா சுவாமிகள் அப்படிங்கிற ஒரு மகானை நம்ம தரிசனம் பண்ணுறோம். இந்த கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மகான்களது ஜீவ சமாதிகள், பிருந்தாவனங்கள் இதெல்லாம் இருக்குது. விஜயேந்திர தீர்த்தர் ராகவேந்திரருக்கு முந்திக்கு முந்தி அவரோட பிருந்தாவனம் கும்பகோணத்தில் இருக்கு. மௌனகுரு சுவாமிகள் அப்படின்னு ஒரு mahaan, அவரை பற்றி நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்த்துருக்கோம். அவரோட சமாதி கும்பகோணத்தில் இருக்கு. இந்த கும்பகோணத்திலையும் கும்பகோணத்தை சுற்றியும் எண்ணற்ற சமாதிகள், எண்ணற்ற மகான்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது தன்னை தேடி வருகின்ற பக்தர்களுக்கு அவர்கள் என்ன கோரிக்கை வைக்கிறார்களோ அவற்றையெல்லாம் நிறைவேற்றுகிறார்கள். அதுபோல mahaan அண்ணா சுவாமிகள். இன்றைக்கும் அண்ணா சுவாமிகள் இருந்து கொண்டிருக்கிறார். தனது சமாதியை கவனிச்சென்றிருக்கார். தன்னை தேடி வர பக்தர்களுக்கு அருளுகிறாருங்கிறதுக்கு ஒரே ஒரு சம்பவம் 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஒரு நாள் ராத்திரி ஒரு 9:30-10 மணி தான். இந்த காவிரிக்கரை அப்படிங்கிறது ஒரு காவிரியில் குளிக்கிறதுங்கிறது ஒரு 6 மணிக்கு மேலே யாரும் போக மாட்டாங்க, அந்த பகுதிக்கு போக மாட்டாங்க. அங்கே இருக்கிற கோவிலே ஒரு 7 மணிக்கு மூடிட்டு போயிடுவாங்க. பூஜை பண்ணிட்டு 7, 7:30 மணிக்கு கிளம்பிடுவாங்க. காசி விஸ்வநாதர் கோவில் சொன்னேன் இல்லையா, விசாலாட்சி அம்பாள் சொன்னேன், சூரிய பகவானுக்கு ஒரு சந்நிதி இருக்குன்னு சொன்னேன். இந்த சூரிய பகவானுக்கு இங்கே ஏன் சந்நிதி இருக்கு அப்படின்னா, இந்த கும்பகோணத்தை பாஸ்கர கஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பாஸ்கரன் அப்படின்னா சூரிய பகவானுக்கு இன்னொரு பெயர். இந்த கும்பகோணம் திருத்தலத்தோடு சூரிய பகவானுக்கு தொடர்புகள் அதிகம். அதனால இந்த கோவில்ல சூரிய பகவானுக்கு மட்டும் ஒரு தனி சந்நிதி, அதாவது வலம் வந்து வணங்கலாம், வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. காஞ்சி மகாபெரியவர் சொல்லுவார், கடவுள் இல்லை கடவுள் இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றார் அப்படின்னா அவற்றை நம்ம சொல்லலாமா? கடவுள் இருக்கிறார், கடவுள் நம்ம கண்ணுக்கு நேர தெரிகிறார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு, பகல்ல நமது கண்களுக்கு தெரிகின்ற சூரிய பகவானோ, இரவு நேரத்தில் நமது கண்களுக்கு தெரிகின்ற சந்திர பகவானோ பிரத்யக்ஷமான தெய்வங்கள். அதாவது கண்ணுக்கு நேராக நாம் தரிசிக்கக்கூடிய தெய்வங்கள். அதனால கடவுள் இல்லைன்னு சொல்லவே கூடாதுன்னு மகாபெரியவர் சொல்லுவார். அப்பேற்பட்ட அந்த சூரிய பகவானுக்கு ஒரு தனி சந்நிதி இந்த ஆலயத்தில் இருக்கு. அதுக்கு பக்கத்துல தான் அண்ணா சுவாமிகளுடைய சமாதி. அண்ணா சுவாமிகள் சமாதி சொன்ன அஸ்தியை வச்சு சமாதி பண்ணியிருக்காங்க. ஒரு துளசி மாடம் வச்சு, அதுதான் அவருடைய ஆலயமாக வணங்கப்படுகிறது, சமாதி ஆலயமாக வணங்கப்படுகிறது. இந்த கோவிலை பூட்டிட்டு குருக்கள் பூஜை பண்றவர் போயாச்சு.
ஒரு இருட்டான இடம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல சில சமூக விரோதிகள், அவங்களுக்கு என்ன மாதிரி இடமா இருக்கணும்? இருட்டா இருக்கணும், யாரும் தங்களை கவனிக்க கூடாது, சில தகாத காரியங்களை செய்யக்கூடியவர்கள். அவங்க சில பேர் இப்ப 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து இந்த சுவாமிகளுடைய சமாதிக்கு முன்னாடி ஒரு கொட்டகை, ஒரு கீத்து கொட்டகை. அந்த கீத்து கொட்டகையில உட்கார்ந்து ஒரு தண்ணி அடிக்கிறதோ ஏதோ சில காரியங்கள், தகாத காரியங்களை செய்கிறாங்க. ஒரு 9:30 10 மணிக்கு ராத்திரி அப்படி பண்ணுகிற போது இந்த சமாதி இவருடைய கோவில் கதவு சாத்திருக்கு இல்லையா, ஒரு தகர இதுல ஒரு குச்சியை வச்சு தட்டினா எப்படி இருக்கும்? தட தட தடன்னு தட்டினா எப்படி இருக்கும்? சத்தம் படபட படன்னு கேட்கும். ஒரு இருட்டான இடம். அது போல அந்த இடத்துல படபடபடன்னு இந்த சுவாமிகள் சமாதிக்குள்ளிருந்து தட்டுறது மாதிரி ஒரு சத்தம் வேகமா கேட்டிருக்கு. இந்த தகாத காரியத்தை செய்து கொண்டிருந்த சில அன்பர்கள் பதறி போய், என்னடா இந்த இடத்துல யார் வந்திருக்காங்க, நம்மளை ஏதானு பண்றதுக்கு வந்திருக்காங்களான்னு எல்லாம் தயாராகிறாங்க. அப்படி இப்படி சுத்தி பார்த்தா யாருமே கிடையாது. ஒருவேளை யாரோ வந்து நம்மளை விரட்டுறாங்க, நம்மளோட ஏதோ சண்டைக்கு வராங்க அப்படிலாம் அவங்க நினைச்சு பார்த்தா யாருமே கிடையாது. அதன் பிறகு பார்க்கறாங்களாம், அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு பார்க்கறாங்களாம், இவருடைய சமாதிக்குள்ளிருந்து வருகிறது. கண்டுபிடிச்சாங்க, சமாதிக்குள்ளேருந்து வருது அப்படின்னா இந்த சமாதிக்குள்ள யாரையோ வச்சு பூட்டிட்டாங்க போல இருக்கு, அவர் வெளியில வரணுங்கிறதுக்காக ஏதோ குச்சியால வேகமா தட்டுறாரு போல இருக்கு அப்படின்னு நினைச்சு அந்த அன்பர்கள் என்ன பண்றாங்களாம், ஒரு தவறான காரியத்தில் ஈடுபட்ட அன்பர்கள் இங்க பூஜை பண்ற குருக்களோட வீடு எதுன்னு விசாரிச்சு அவருடைய ஃபோன் நம்பரை கேட்டு வாங்கி அவருக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி, சாமி யாரையோ உள்ள வச்சு பூட்டிட்டு வந்துட்டீங்க, உள்ள இருக்கிற ஆசாமி குச்சியால கதவை தட்டிட்டு இருக்காரு, அந்த சத்தம் பயங்கரமா கேட்கறது, நீங்க உடனே வந்து கோவில் கதவை திறந்து அவர் யாருன்னு பார்த்து அவரை வெளியில விடுங்க அப்படிங்கிறாங்களாம். அவர் சொல்றாராம், நான் பூட்டிட்டு வரும்போது உள்ள யாரும் இல்லப்பா, அந்த இடத்துல யாரும் இல்லை, ஆனா இன்னைக்கும் சுவாமிகள் அந்த இடத்துல இருந்துன்னு இருக்கார், அவருக்கு ஏதானு தொந்தரவு பண்ணுனா இடைஞ்சல் பண்ணினா அவர் சும்மா இருக்க மாட்டார், அதைத்தான் உங்களுக்கு காமிச்சிருக்காருன்னு சொன்னாராம். இதை நம்பவும் முடியாம அந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் உடல்நிலை பாதிக்கப்பட்டு அன்னைக்கு ராத்திரியே மருத்துவமனையில போய் சேர்ந்தாங்களாம். அப்படின்னா பாருங்க, சுவாமிகள் இன்றைக்கும் இந்த இடத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தனக்கு யாரான ஒரு அநீதியை இழைக்கிறாங்க, தகாத காரியங்களை பண்றாங்கன்னா எதிர்த்து கேட்கிறார்னு புரியுது இல்லையா? நாளைய நிகழ்ச்சியிலும் இந்த மகானியை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.